26 தேர்தலில் திமுகங்கிற தீய சக்தியை வீழ்த்துவதற்கு எங்க கூட்டணி பலப்படணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தோடு நாங்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கோம்.
சார், தமிழ்நாட்டில் என்டிஏ கூட்டணிக்கு யார் சார் தலைமை? ஏடிஎம்கேவா பிஜேபியா?
ஏடிஎம்கே தான் தலைமை. இது என்ன உங்களுக்கு தமிழ் நல்லா தெரியும்.
ஏடிஎம்கே.
ஏற்கனவே இல்ல நீங்க திரு அமித்ஷா சொன்னதை பல உங்க தொலைக்காட்சியிலேயே வந்திருக்கு.
இல்லை சார், நீங்க இப்போ
யாரு தலைமை யாரு தலைமைனா தமிழ்நாட்டில் என்டிஏ கூட்டணிக்கு அம்மாவின் கட்சி தான் தலைமை என்று இன்றைக்கு கூட அவர், நீங்க எதற்காக வந்திருக்கீங்களோ அந்த இதுல கூட அவர் அதே கருத்தை தான் சொல்லியிருக்காரு.
இல்ல, முதல்வர் வேட்பாளர் குறித்து அவர் வந்து பேசல,
அது அதாவது சொல்லுங்க, அதுல முதல்வர் வேட்பாளரை பத்தி அவர் கிளியரா சொல்லியிருக்காரு.
அதனாலதான் அதாவது சந்தேகம்.
நீங்க அதை புரியாத மாதிரி எடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நாங்க ஒன்றும் பண்ண முடியாது. அவர் முதல்ல ஒரு கேள்வி கேட்டதை கரெக்டா கேட்டீங்க. அண்ணா திமுக இன்னொரு கட்சியோட உள்கட்சி விவகாரத்துல நாங்க தலையிட மாட்டோம்னு சொல்லியிருக்காரு. அதே பதில் தான் உங்களுடைய அனைத்து கேள்விகளுக்கும் பொருந்தும். இன்னொன்னு, மாண்புமிகு அமித்ஷா அவர்கள் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக பெரும் முயற்சி எடுத்து வருகிறார். குறிப்பாக அம்மாவின் தொண்டர்கள் எல்லோரும் ஒரே குடையின் கீழ் ஓர் அணியில், அது எந்த கட்சியாக இருந்தாலும் இணைந்து ஒற்றுமையுடன் தேர்தலை சந்திக்கின்ற பொழுது திமுக வீழ்த்த முடியும் என்பது அவர் 21லையும் அதை முயற்சி செய்தார். 26ல் அவருடைய முயற்சி வெற்றி பெற்றிருக்கிறது. அவருடைய அந்த முயற்சிக்கு ஏதாவது ஒரு இடையூறு ஏற்படுகிற விதமாக அம்மாவின் தொண்டர்கள் யாரும் செயல்பட மாட்டார்கள். ஒரு அம்மாவின் தொண்டனாக அம்மாவின் தொண்டர்கள் எல்லாம் ஓர் குடையின் கீழ் தேசிய ஜனநாயக கூட்டணியாக இணைந்திருப்பதற்கு இடையூறு விதமாக நான் எந்த ஒரு வார்த்தையும் சொன்னால் அது நாகரிகமாக இருக்காது. அதுதான் என்னுடைய பதில்.